vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 01-08-2024 ஆடி மாதம் 16ஆம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பயணம், தெய்வீக அனுகூலம், ஆசீர்வாதம், பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், உத்தியோகத்திலும் தொழிலிலும் நீண்ட நாள் தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி, எடுத்த காரியத்தில் ஜெயம், ஆசீர்வாதத்துடன் நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு ஆரம்பிப்பது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வார்த்தைகளில் சிறிது நிதானத்துடன் இருந்தால் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் தைரியமாக முன்னேறலாம். யாரிடத்திலும் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதாரண பிரச்சனைகள் கூட பெரிதாகலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய அமைப்பு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, ராகுவின் அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். வார்த்தைகளில் மட்டும் சூரியாதிக்கம் இருப்பதனால் கோபத்தை இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு எல்லாமே நெகட்டிவ் ஆகும். கோபப்படாமல் இருக்கக்கூடிய மிதுனம் ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மனசஞ்சலம், தவறான முடிவுகள், பதட்டம் சிறிது காணப்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம், அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், மிகப்பெரிய நம்பிக்கை, மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, புதிய பொருள் சேர்க்கை, அனுகூலமான முதலீடுகள் போன்ற நல்ல விஷயங்களாகவே இன்றைய நாள் உங்களை கடந்து செல்லும். அதற்காகவே சந்தோஷம் போன்ற பாசிட்டிவ் வைப் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் இன்றைக்கு டக்கு டக்குன்று ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். புது உத்தியோகம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் வேண்டாம். விரோதிகள் விஷயத்தில் சிறிது கவனமாக இருங்கள். எல்லா விஷயத்திலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் பெறக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு விஷயத்தில் மிக அற்புதமான ஏற்றத்தை பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரத்துக்கு உண்டான அமைப்பு. மன அழுத்தம் வேண்டாம். குடும்ப சண்டையை வெளியிடத்தில் கொண்டு செல்வதோ பஞ்சாயத்து பேசுவதோ தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலம், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், அற்புதம், பயணம் அனுகூலத்தை தரும். உறவுமுறை நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை, பெரிய அளவு ஏற்றமான அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் எடுத்த காரியத்தில் ஜெயத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. உத்தியோகத்தில் பெரும் சந்தோஷம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஏற்றம், புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். முதலீடுகளுக்கு உண்டான அற்புதமான காலகட்டம். அதே போல் பணவரவுக்கு ஏற்றத்தை தரும். பழைய விஷயம் ஒன்று முடியாத விஷயம் முடிக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை என்று கண்டிப்பாக தீரக்கூடிய அமைப்பு. அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். சுபவரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தின் அளவு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் அனுகூலமான சூழ்நிலை. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தின் அமைப்பு. புதிய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். உறவு முறையில் மட்டும் வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.